ஓம் நமோ வெங்கடேசாய. இந்தியாவின் பக்திக்கும் வரலாற்றுக்கும் ஒரு சாட்சி திருவேங்கடமுடையான் திருக்கோயில், திருப்பதி. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டுகளின் அரிய தரிசனம். காலத்தால் அழியாத கலையின் பிரம்மாண்டம். கோவில் கோபுரம் உயர்ந்து நிற்கிறது. தூய வெண்ணிற ஆடையில் பக்தர்கள் மெய்சிலிர்க்கும் அனுபவத்திற்காக பெருவாயிலை தாண்டிச் செல்கிறார்கள். கபில தீர்த்தம் வரை நீண்ட படிகளில் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் பாத யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்கள். கோவில் பிரகாரத்தில் மங்கள இசையின் தாளம் ஒலிக்க நாதஸ்வரமும் தவில் வாத்தியங்களும் இறைவனின் சேவையில் இணைகின்றன. பக்தியும் புனிதமும் நிறைந்த சடங்குகளில் அர்ச்சகர்கள் ஈடுபட பிரம்மாண்டமான கோவில் மணி முழங்கி பக்தர்கள் திருவிழா காலங்களில் தேரடியில் கூட்டம் அலைமோதும் காட்சிகள். கோவிலைச் சுற்றியுள்ள அங்காடியில் அன்றைய காலத்து மக்களின் வாழ்வியலும் பக்தியின் வெளிப்பாடும் ஒருங்கே காணப்படுகிறது. ஏழுமலையானின் திருக்கோலம் இன்றும் என்றும் பக்தர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது.